இந்த அமைச்சர்கள் உங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்களா? நீதிமன்றத்தில் வழக்கு வந்தா வாய்தா வாங்காம நீதிமன்றத்தில் ஆஜராகி அங்கே வழக்கை நடத்துங்கள், நிரபராதி என்று நிரூபிங்கள். முடியாது, ஏன்னா ஊழல் செஞ்சிருக்காங்கல்ல. எங்களிடத்திலே மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை. இன்னும் சொல்றான் பல பேர், வடநாட்டில் எடப்பாடி பழனிசாமி என்னன்னு உங்களுக்கு தெரியும். என்ன பூச்சாண்டி கட்டினாலும் எடப்பாடி பழனிசாமி பயப்பட மாட்டார். சட்டத்தின் ஆட்சி நடத்தினோம். அதிமுக ஆட்சிக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சராக ஆக்கின்ற பொழுது சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது. சட்டப்படி தவறு செய்தவர்களை கண்டுபிடித்து சிறையில் அடைத்தோம், நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினோம். உங்களுடைய ஆட்சியில் அப்படியே இருக்குது? கிடையாது. வேண்டுமென்று திட்டமிட்ட துரோகிகளும் இன்றைக்கு பேசி வருகிறார். இவரெல்லாம் எப்படிப்பட்டவர் என்பதை எண்ணி பாருங்கள். இவரெல்லாம் இயக்கத்திற்கு விசுவாசமானவர்களா? சிந்தித்து பாருங்கள்.